விஜய் டிவியில் குக் வித் கோமாளி ரொம்ப சூப்பராக போய்கிட்டு இருக்கு. இந்த சீசன் 5 ரொம்ப கலகலப்பாகவும் இருக்கு. இந்த சீசன் இந்த அளவுக்கு கலகலப்பாக போகிறதுக்கு ஜோயா, ஷாலின் ஜோயாவும் ஒரு காரணம் அப்படின்னும் நிறைய பேர் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்க இந்த நிகழ்ச்சியிலேருந்து விலகி போயிட்டாங்கப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு சில தகவல் தொடர்ந்து வந்துட்டே தான் இருக்கு. அதை பற்றி தான் இப்போ இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஏதாவது ஒரு நிகழ்ச்சி சூப்பர் ஹிட் ஆச்சு அப்படின்னா அடுத்தடுத்த சீசன் கொண்டு போகிறது வழக்கம் தான். அந்த வகையில் தான் விஜய் டிவியில் குக் வித் கோமாளி வந்து ரசிகர்கள் மத்தியில் ரொம்ப நல்லா வரவேற்பை பெற்றிருக்கு. இப்போ 5th season வரைக்கும் போயிட்டுருக்கு. ரொம்ப சூப்பராக போயிட்டு இருந்த இந்த 4 சீசன் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு 5th season ரொம்ப வித்தியாசமாக போகுது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த நிகழ்ச்சி நடத்தி வந்த தயாரிப்பாளராகட்டும், இயக்குனராகட்டும், நடுவர், கோமாளி அப்படின்னு நிறைய பேர் வந்து வேறொரு சேனலுக்கு போயிட்டாங்க இந்த ஒரு நிகழ்ச்சியை விட்டு. அதுக்கப்புறம் இந்த சீசன் நடக்குமா நடக்காதா அப்படின்னு ரொம்ப பெரிய எதிர்பார்ப்போடு இருந்த நிலையில இப்போ ரொம்பவே சுவாரஸ்யமாக தான் போயிட்டுருக்கு. அதில் Shalin Zoya one of the கண்டஸ்டண்ட்டாக இருக்காங்க. ஸோ இவங்க வந்து ஷார்ட் ஃபிலிம்ஸ் எல்லாம் டைரக்ட் பண்ணியிருக்காங்க, சில படங்கள்லையுமே நடிச்சிருக்காங்க. ஆனால் குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில் இவங்க குக்காக செலக்ட் ஆயிருக்காங்க. ஆனால் உண்மையிலே இவங்க கோமாளி மாதிரி தான் பிஹேவ் பண்ணுறாங்க. ஸோ இவங்க பேசுகிறதாகட்டும், இவங்க தமிழே தெரியாமல் தத்தி தத்தி அந்த பேசுறது எல்லாமே நிறைய பேருக்கு வந்து சிரிப்பு தான் வருது. இந்த நிகழ்ச்சி இந்த அளவுக்கு கலகலப்பாக போகுது அப்படின்னா அதுக்கு ஷாலின் சோயா அவங்களுமே ஒரு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு சிலர் சோயாக்கு சரியா சமைக்க தெரியாம இருக்கிற நிலையில அவங்க இந்த நிகழ்ச்சியில இருக்காங்க. ஆனா வசந்த் வெளியேறிட்டாரேப்பா அப்படிங்கிற மாதிரி நிறைய மீம்ஸ் எல்லாம் போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுக்கு சோயா கூட கடந்த வாரத்துல அவங்களோட சமூக வலைத்தள பக்கத்துல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கதறவங்க கதறிட்டே இருங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பதிவு ஒன்று போட்டிருந்தாங்க. கடந்த வாரம் சனிக்கிழமை எபிசோட்ல ஜோயா கலந்துக்கல. இது குறித்து ஜோயா வெளியிட்டிருக்க வீடியோல ரசிகர்கள் கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க. நீங்க எதனால லாஸ்ட் வீக் வந்து கலந்துக்கல, எங்களுக்கு ரொம்பவே போரா இருந்துச்சு, நிகழ்ச்சி நல்லாவே இல்லை அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. இதுக்கு ஜோயா சொல்லியிருக்காங்க, எனக்கு உடம்பு சரியில்லைப்பா, அதனால தான் கலந்துக்க முடியல. ஆனா இப்போ கொஞ்சம் கொஞ்சமா நான் உடல்நிலை தேறி வந்துட்டு இருக்கேன், அடுத்த வாரத்துல கண்டிப்பா நான் வந்துருவேன் அப்படின்னும் பதில் சொல்லியிருக்காங்க. இந்த நிகழ்ச்சி சுவாரஸ்யத்திற்கு ஒரு சிலர் என்ன சொல்றாங்க அப்படின்னா வந்து ஜோயா தான் முக்கியமான காரணம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ சீக்கிரமே வந்து சரியாகி வந்துருங்க அப்படிங்கிற மாதிரியும் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? இந்த குக் வித் கோமாளி சீசன் 5 ரொம்ப கலகலப்பா போகுதா? யாரெல்லாம் மிஸ் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Be positive and thank you.